Welcome to Lavanya's kitchen corner. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பனங்கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான பொடி மாஸ் தான் செய்ய போகிறோம். இந்த பனங்கிழங்குல அதிக அளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் இதை பனங்கிழங்கை அப்படியே வேக வச்சு நம்ம கொடுத்தோன்னா அது யாருமே அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடி மாஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இந்த பொடி மாஸ் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல பனங்கிழங்க மேலே இருக்க நாரை எடுத்துட்டு இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இப்போது இது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணும்போது உள்ளே ஒரு பெரிய நரம்பு மாதிரி இருக்கும். அதையும் வந்து தனியாக எடுத்துட்டு இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். கட்.